Hello Reena ma'am, good morning. Hope you feeling better now. ஏன்னா நீங்கள் வந்தபோது எல்லா கம்ப்ளைண்ட்ஸுமே எஸ்எஸ்ஸாக போட்டிருந்தீங்க. இப்போ நீங்கள் தான் சொல்லணும் உங்களோட அப்டேட்.
நான் யூடியூப்ல ஒரு இன்டர்வியூ பார்த்து தான் Oxyplus அப்படின்ட்டு ஒரு functional medicine அப்படின்னு ஒன்று இருக்குன்னே தெரிஞ்சு நான் இங்கே வந்தேன்.
ம்.
இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இனிமா மாதிரி கொடுத்தீங்க. ஸோ அதுலேயே எனக்கு கொஞ்சம் ஃபீல் பெட்டராக இருந்தது.
ம். ம்.
ஃபெட்டிக்லாம் கொஞ்சம் நிறையா குறைஞ்ச மாதிரி இருந்தது.
ம்.
நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தது.
ம்.
கான்ஸ்டிபேஷன், கேஸு, ப்ளோட்டிங் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
ம்.
ஃபஸ்ட் டைம் நீங்கள் இனிமா கொடுத்ததுக்கப்புறமே கொஞ்சம் எனக்கு ஃபீல் பெட்டராக இருந்துச்சு.
ம். ஏன்னா உங்களோட மேஜர் கம்ப்ளைண்ட் gut health தான்.
ஸோ நான் ஆமாம். அப்புறம் வந்து இந்த என்னோட ஸ்டெடியாக நிற்க முடியலன்னு சொல்லிட்டு அப்புறம் ஸ்பைனுக்கு நீங்கள் வந்து அவங்க சிபி சாரை மீட் பண்ண சொன்னீங்க.
ம். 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 ம்.
அங்கே போய் ஃபஸ்ட் செஷனில் அவங்க ஒரு ஃபிசிக்கலாக ஒன்று கொடுத்தாங்க.
ம்.
அப்போ அது கொஞ்சம் ஃபீல் பெட்டராக இருந்தது. அது போக போக இம்ப்ரூவ் ஆகும், இதனால தான் நிறைய இஷ்யூஸ் இருக்குது, ஸோ இது போக போக இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
ம். ம். Yes madam.
அப்புறம் ஸ்வீட்ஸ்லாம் நிறையா சாப்பிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் மாதிரி நர்வ்ஸ் ஒரு மாதிரி இதாகும்.
ம்.
ஸோ அவங்க சொன்னாங்க போக போக நீங்கள் இது பண்ணிங்கன்னா இம்ப்ரூவ் ஆகும்னாங்க.
ம்.
இப்போ கொஞ்சம் எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
Very good madam. And moreover பார்த்தீங்கன்னா, நீங்கள் யார் வீடியோ பார்த்து வந்தீங்கன்னா பிரியா பால் வீடியோ பார்த்து வந்தீங்க.
ஆமாம்.
விஷ்ணு பிரியா பால், டாக்டர் பாலோட.
ஆமாம், பிரியா, அவங்க ஒய்ஃப். அதுதான் சொன்னேன் அவங்கக்கிட்ட நான்.
ம். Okay okay okay.
அவங்க அதில் நீங்கள் பேசியிருந்தீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பிசிஓடினா என்ன, அப்புறம் ஹார்மோன் இம்பேலன்ஸ்னா என்ன. இப்போ அது இல்லாமல் நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு ஆட்டோஇம்யூன் கண்டிஷன்ஸ் நிறைய பேர் வராங்க. ஸோ ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம் அதனால் வந்து அது நிறைய பேர் இது இருக்குது.
ம்.
அதில் வந்து ஃபுட்டெல்லாம் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிடணும், இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நிறையா நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இன்ஃபர்மேஷன் சொல்லியிருந்தீங்க.
ம். ம். ம்.
ஸோ அதுவும் இதுவும் எனக்கு ரிலேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால நான் அந்த ஆக்சி ப்ளஸ்க்கு வந்தேன்.
ம். Thank you so much for trusting me ma'am.
Okay.
And from the day ஒன்லேருந்து இப்போக்குள்ளே நீங்கள் என்னென்ன டிஃப்ரென்ஸ்லாம் நோட் பண்ணீங்க ஃப்ரம் your health?
Health
ஏன்னா எல்லாமே நீங்கள் எஸ் போட்டிருந்தீங்க.
என்னோட ஸ்கின்ல மெலஸ்மா கொஞ்சம் கொஞ்சம் குறைய, கொஞ்சம் ரெடியூஸ் ஆகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
ம். ம்.
அப்புறம் ஃபெட்டிக் கொஞ்சம் ஓகேவா எனக்கு ஃபீல் ஆகுது.
Very good, very good, very good.
முன்னெல்லாம் வந்து என்ன ஒரு 5 மினிட்ஸ் எக்ஸசைஸ் பண்ணனாவே வந்து அதுக்கப்புறம் பண்ணவே முடியாது.
Okay ma'am.
இப்போ வந்து ஆஃப் அன் ஹவர் என்னால் பண்ண முடியுது.
Very good, very good.
இருக்குது, ஆனாலும் ஆஃப் அன் ஹவர் என்னால் இப்போ பண்ண முடியுது. கொஞ்சம் improvement இருக்குது.
Very good, very good, very good.
அப்புறம் கான்ஸ்டிபேஷன், கேஸ் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் எனக்கு ஓகேவா இருக்கிற மாதிரி இருக்குது.
ம். ம்.
டைஜஷன் கொஞ்சம் ஓகேவா இருக்கு.
That's because of doctor Sibi also. Because நீங்கள் டாக்டர் சிபி ட்ரீட்மெண்ட்டும் மெட்டிகுலஸாக ஃபாலோ பண்ணீங்க, மிஸ்ஸே பண்ணலை.
ஓகே. ஆமாம்.
ஸோ நீங்கள் செஷன்ஸ்லாம் ரெகுலராக வந்தனால எதுவுமே மிஸ் பண்ணாமல் இருந்தீங்க.
ரெகுலராக வரேன் நான். ஆமாம் ஆமாம்.
Almost it's not only the enema, it's detox, எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்க, ஒரு 50% treatments.
ஆ ஆமாம்.
So thank you so much for trusting us. ஏன்னா நீங்கள் டே ஒன் வந்ததுக்கும் இப்போக்கும் நான் தான் சொன்னேன், எவ்ரி டைம் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்து ஸ்கேன் பார்த்து தான் நம்ம அப்டேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
நிறைய
உங்கள் ஸ்கின்னே உங்களோட சொல்லுது.
ஓகே. என்னோட இதை சொல்லும். ஆமாம்.
ஸோ அண்ட் மோர் ஓவர் பார்த்தீங்கன்னா, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட நிறைய லிஸ்ட் ஆஃப் கம்ப்ளைண்ட்ஸ் சொன்னார். அது எல்லாமே இப்போ ஆல்மோஸ்ட் எனக்கு சரியான மாதிரி தான் ஃபீல் ஆகுது.
ஆ ஆமாம், அதெல்லாம் ரெகுலராக வரேன் நான் இங்கே நம்பிக்கை.
ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அதை பற்றி சொல்லவே இல்லை நீங்கள்.
ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் குறைஞ்சிருச்சு. நான் சிபி சார் கிட்ட சொல்லியிருந்தேன் நான்.
Very good ma'am, very good. Almost 80% குறைஞ்சிருச்சுங்களா?
ஆ மேக்ஸிமம்.
ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பொறுத்தவரைக்கும் கியூரே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க.
ஓ!
Without medicines, without any kind of medicines நம்ம சரி பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப miraculous, and thank you so much for trusting us.
Okay.
அதுதான் நான் சொல்லணும்.
Sure, ma'am.
From the day one you never asked me any questions. ஏன்னா எவ்வளோ சொன்னாலும் நீங்கள் வந்து மெட்டிகுலஸாக ஃபாலோவும் பண்ணீங்க. That's because of that you very well.
ஆமாம் ஆமாம் ma'am. நாங்கள் உங்களை நம்புறனால ட்ரஸ்ட் பண்ணோம். அதனால் ரெகுலராக நாங்கள் வர்றோம்.
அந்த ட்ரஸ்ட் தான் மேம் முக்கியம். ஏன்னா இப்போ நிறைய பேர் அந்த ட்ரஸ்ட் இல்லை.
Okay.
அந்த Trust வந்து எப்படின்னா, இது எப்படி இதில் சரியாகும்னு கேட்பாங்க.
Okay.
அந்த ட்ரஸ்ட்டு நீங்கள் கொடுக்கணும். அதுதான் எனக்கு வேணும்.
Sure.
Thank you so much, ma'am. Thank you so much.
Thank you, thank you, thank you so much.
You want to convey anything to Priya Bal?
அவங்களுக்கு thanks சொல்லணும். அவங்களால தான் நான் இங்கே வந்தேன்.
ம் ம்
ஸோ அவங்களுக்கு ரொம்ப thanks.
Thank you so much. I pass on to her. Thank you so much, ma'am. Thank you.